உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற கூட்டத்தொடரை சிறப்பாக நடத்திட அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிட கேட்டுக்கொள்கிறேன். துறை சார்ந்த அமைச்சர்கள் தங்கள் துறை சார்ந்த நிகழ்வுகளை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உறுப்பினர்கள் தங்களது கேள்விகளை கேள்வி நேரத்தில் கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
மாண்புமிகு சபாநாயகர் மற்றும் அமைச்சர் பெருமக்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் மாண்புமிகு அவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசினர் உயர்நிலைப் பள்ளி வேடியப்பனூரில் பள்ளி பாராளுமன்ற கூட்டம் சிறப்பாக அவைத் தலைவர் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்து தங்களது துறையை சிறப்பாக கொண்டு செல்லும் அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திவ்யா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
மாண்புமிகு சபாநாயகர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஏனைய அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வணக்கம். நமது வேடியப்பனூர் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்துறையானது மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலை மாலை சிறப்பு பயிற்சி வகுப்பு, காலை வழிபாட்டு கூட்டம் மற்றும் அதனைத் தொடர்ந்து வகுப்புகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதையும் அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் 9ஆம் வகுப்பு ஏ மற்றும் பி பிரிவு மாணவர்களின் கோரிக்கை மற்றும் அவர்களின் வகுப்பறையானது பழுது பார்க்கப்பட்டு மீண்டும் புது பொலிவுடன் அந்த இரண்டு வகுப்பறையும் பயன்பாட்டிற்கு வரும் என்பதை மகிழ்ச்சியுடன் இம்மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் லலிதாவதி அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
மாண்புமிகு சபாநாயகர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஏனைய அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். வேடியப்பனூர் அரசினர் உயர்நிலைப் பள்ளி சிறப்பாக நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காலை, மதியம் மற்றும் மாலை ஆகிய மாணவர்கள் கல்வித்தரத்தில் முன்னேற்றம் அடையும் தனி பயிற்சி வகுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஆண்டில் நம் பள்ளியில் பயின்ற கனிமொழி 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் 500க்கு 472 மதிப்பெண்கள் பெற்றார் என்பதை மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் அம்மாணவி அரசு மாதிரி பள்ளியில் தேர்வாகி தன்னுடைய மேல்நிலை கல்வியினை தொடர்ந்து வருகிறார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அடுத்ததாக மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் புனிதா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
மாண்புமிகு சபாநாயகர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் வணக்கம். பள்ளி மாணவர்களின் கழிப்பறைகள் தூய்மையாகவும் மற்றும் தண்ணீர் வசதியுடன் சிறப்பாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இரண்டு கழிப்பறைகள் மாணவர்களின் செயல்பாட்டிற்காக வந்துள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விரைவில் மாணவர்களின் கல்வி சார்ந்த மற்றும் கலை நிகழ்ச்சிகளை நடத்துவதற்காகவும் ஆடிட்டோரியம் அமைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இதற்கு பெரும் முயற்சி எடுத்த ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர் சாய்னா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
மாண்புமிகு சபாநாயகர் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் ஏனைய அமைச்சர் பெருமக்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பள்ளியில் உள்ள அனைத்து மரங்களும் பாதுகாப்பாக இருப்பதற்கு அனைத்து முயற்சிகளையும் எடுக்கப்பட்டு வருகிறது. பயன்பாடு இல்லாத தேவையற்ற மரங்களையும் உடனடியாக அகற்றப்பட்டு வருகிறது என்பதை மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் தங்களது பிறந்த நாளில் பள்ளிக்கு மரக்கன்றுகளையும் நல்ல புத்தகங்களையும் வழங்குமாறு அறிவுறுத்தப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் வித்யாஸ்ரீ அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
மாண்புமிகு சபாநாயகர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஏனைய அமைச்சர் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் பசியினை போக்கும் வகையில் தினமும் சிறப்பான முறையில் சத்தான மதிய உணவு வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்கள் வரிசையாக சென்று மதிய உணவு பெற்று குழுக்களாக மரத்தடியில் அமர்ந்து மகிழ்ச்சியான சத்தான உணவை சாப்பிடுகிறார்கள். சத்துணவில் தினமும் முட்டை வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு பள்ளிகளில் சத்துணவு வழங்குவதால் மாணவர்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதுடன் இடைநிற்றல் இல்லாமல் பள்ளிக்கு வருகிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தன் சுத்தம் மற்றும் கழிப்பறை பயன்படுத்தும் போன்றவற்றை மாணவ மாணவிகளுக்கு வாரம் ஒரு முறை எடுத்து கூறப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் விஷாலம் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
மாண்புமிகு சபாநாயகர் மற்றும் அமைச்சர் அவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவருக்கும் மாண்புமிகு அவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுத்தம் சுகம் தரும் என்பதன் அடிப்படையில் வேடியப்பனூர் அரசு பள்ளியில் மாணவர்களின் சுகாதாரத்தினை மேம்படுத்தும் வகையில் சுகாதாரத்துறை செயல்பட்டு வருகிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். வாரம் ஒருமுறை வியாழன் கிழமைகளில் வைட்டமின் மாத்திரையானது அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. மாணவர்கள் கண்டிப்பாக காலணி, ஷூ அணிந்து வர வேண்டும் மற்றும் உடல்நலக் குறைவு ஏற்படும் மாணவர்களுக்கு உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவர்கள் உடல்நலம் பெற அனைத்து தேவையான வசதிகளையும் செய்து தரப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் விஜயகுமார் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு சபாநாயகர், அமைச்சர் பெருமக்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கு வணக்கம். மாணவர்கள் மகிழ்ச்சியாக கல்வி கற்கும் இடத்தில் அதற்கு உறுதுணையாக இருப்பது மின்விசிறிகள், மின்விளக்குகள் ஒவ்வொரு வகுப்பிற்கும் குறைவில்லாமல் வழங்கப்பட்டுள்ளது என்பதனை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பழுதாகும் மின்விசிறிகள் மற்றும் மின்பல்புகள் உடனுக்குடன் சரி செய்யப்பட்டு வருகிறது என்பதனை இம்மன்றத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக கலை நிகழ்ச்சிகள் நடத்தும் போது மாணவர்கள் தங்கள் திறமைகளை சிறப்பாக வெளிக்காட்டுவதற்கு உறுதுணையாக இருக்கும் ஒலி ஒளி சாதனங்கள் சிறப்பாக பள்ளியில் செயல்பட்டு வருகிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அமைச்சர் பெருமக்கள் தங்களது துறை சார்ந்த செயல்பாடுகளை பதிவு செய்தார்கள். அடுத்ததாக கேள்வி நேரம். மாண்புமிகு உறுப்பினர்கள் தங்களது கேள்விகளை கேட்கலாம். வினா எண் 1, உறுப்பினர் கல்பனா அவர்கள் கேள்வி கேட்கலாம்.
மாண்புமிகு அவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆண்டு 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள். அதற்கு வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் கல்வியாண்டில் அது தொடருமா? மேலும் காலாண்டு தேர்வில் தேர்ச்சி அடையாத மாணவர்களுக்கு எவ்வகையான பயிற்சி அளிக்கப்படுகிறது என்பதை இம்மன்ற வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அதற்கு பதிலளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உறுதியாக இக்கல்வியாண்டில் வேடியப்பனூர் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி அடைவார்கள் என்ற உறுதியை இம்மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். காலாண்டு தேர்வில் தேர்ச்சி அடையாத மாணவர்களுக்கு பாட வாரியாக தனி பயிற்சியானது தினந்தோறும் அளிக்கப்பட்டு வருகிறது என்பதை மாண்புமிகு உறுப்பினருக்கும் இம்மன்றத்திற்கும் சபாநாயகர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினா எண் 2, மாண்புமிகு உறுப்பினர் தீபிகா ஸ்ரீ அவர்களை கேள்வி கேட்கலாம்.
மாண்புமிகு அவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பறையை பழுது பார்க்கும் பணிகளை விரைந்து முடித்து விரைவில் மாணவ மாணவியர் பயன்படுத்தும் வகையில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் அதற்கு பதிலளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். வகுப்பறை பழுது பார்க்கும் பணியை விரைந்து முடிந்து மாணவர்களின் பயன்பாட்டிற்கு வரும் என சபாநாயகர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினா எண் 3, மாண்புமிகு உறுப்பினர் மகாலட்சுமி அவர்கள் கேள்வி கேட்கலாம்.
மாணவர்கள் தலைக்கு எண்ணெய் வைத்து வராமல் இருக்கிறார்கள். சபாநாயகர் பதில் சொல்லணும்.
மாண்புமிகு அவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். விளையாட்டு மைதானத்தை மேலும் சீர்படுத்த நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களை பதிலளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். மாண்புமிகு உறுப்பினர் அவர்களே, மகாத்மா காந்தி 100 நாள் வேலை திட்டத்தின் மூலம் விளையாட்டு மைதானத்தை சுத்தம் செய்யும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வினா எண் 4, மாண்புமிகு உறுப்பினர் மகாலட்சுமி அவர்கள் கேள்வி கேட்கலாம்.
மாண்புமிகு அவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இவ்வாண்டு கலைத் திருவிழா எவ்வாறு நடைபெற்றது என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களை பதிலளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். கலை திருவிழா பள்ளி அளவில் சிறப்பாக நடத்தப்பட்டு தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் ஒன்றிய அளவில் நடைபெறும் போட்டிக்கு தற்போது சென்று உள்ளார்கள் என இம்மாமன்றத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
கூட்டத்தொடரை சிறப்பாக நடத்த ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து மன்ற உறுப்பினர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்படுகிறது. நன்றி.